Welcome to Sareabh Academy. கண்ணாடியை முதன் முதலில் கண்டுபிடித்த நாடு? கண்ணாடியை முதன் முதலில் கண்டுபிடித்த நாடு? விடை சீனா. அணிலின் ஆயுட்காலம் எவ்வளவு? அணிலின் ஆயுட்காலம் எவ்வளவு? விடை எண்பத்தி இரண்டு வருடங்கள். பிறந்தது முதல் இறப்பது வரை தூங்காத உயிரினம்? பிறந்தது முதல் இறப்பது வரை தூங்காத உயிரினம்? ஆன்சர் எறும்பு. கொசுக்களுக்கு எத்தனை பற்கள் உள்ளன? கொசுக்களுக்கு எத்தனை பற்கள் உள்ளன? விடை நாற்பத்தி ஏழு பற்கள். கரையான் நாள் ஒன்றுக்கு எத்தனை முட்டைகளை இடுகின்றன? கரையான் நாள் ஒன்றுக்கு எத்தனை முட்டைகளை இடுகின்றன? விடை முப்பதாயிரம் முட்டைகள். நீருக்குள் பறக்கும் பறவை எது? நீருக்குள் பறக்கும் பறவை எது? Answer penguin.